இந்த வீடியோவில் நம்ம ஒரு என்ன பார்க்க போறோம்னா ஒரு சிறிய ஹார்வெஸ்ட்லாம் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நல்லா வந்திருக்க செடியெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, டிராகன் ஃப்ரூட். இதில் ஒரு பிஞ்சு இருக்கு உள்ள. அடுத்ததாக மாடல பழம். இதில் கொஞ்சம் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இது பேர்லாம் அண்டி பழம். இதில் நிறைய பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இது டேபிள் ஆரஞ்சு. போன டைம் வரை இப்போ நிறைய வளர்ந்து கிடக்குது. இதெல்லாம் ரெட் டிராகன் ஃப்ரூட். இது வந்து நல்லா தலை ஆரம்பிச்சிருக்கு. நம்ம போன டைம் பார்த்தது வெள்ளை கலர் டிராகன் ஃப்ரூட். இது ஏர் பொட்டேட்டோ. பாருங்க எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குன்னு. இது புதினா செடி. கத்திரிக்காவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து தின்னுட்டு போய் இந்த செடியோட எல்லையை ஃபுல்லாக மயில் தின்னுட்டு போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை இது பார்த்தீங்கன்னா வெள்ளை அரளி செடி. இது நிறைய மொக்குட்டுருக்கு. காலையில் பொரிச்சுக்கலாம். என்னன்னா வெங்காய பூ. இது பெரிய வெங்காய செடியிலன்னு வந்துடும். வெங்காய பூ கடியில் இருக்க இதெல்லாம் ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. வாட்டர் ஆப்பிள் நல்லா தழைஞ்சிட்டு இருக்கு. அடுத்த வருஷத்துல எப்படியோ காய்ச்சிரும். இது பெயர் சேனை கிழங்கு. இங்க ரெண்டு வெண்டைக்காய் இருக்கு, இதை பொரிச்சுக்கலாம். இப்போ நீங்க என்ன பார்த்துருக்கீங்கன்னா எங்க முருங்கை மரம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது முதல் முறையாக பூட்டிருக்கு. மட்டுமே பொரிச்சிட்டு இருக்க முடியாது, ஆனா சமைக்கிறதுக்கு நாம கருவேப்பிலையும் பொரிச்சுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா மா இஞ்சி நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இல்ல பிரியாணி இலை. நான் இதை பச்சையா போட்டு சமைச்சா சூப்பரா இருக்கும், நல்லா வாசனையாவும் இருக்கும். நாம ஹார்வெஸ்ட் பண்ண போறது மிளகு. பறிக்காமையே இருக்கிறதுனால கீழே வந்துருச்சு, அதை எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க, நாங்க வீடு எடுக்கும் போது ரெயின்போ இருக்கு. இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா கத்திரிக்காய், மிளகாய், மிளகு, வெண்டைக்காய், கருவேப்பிலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.